சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கக்கூடிய தாவரம் தாங்க ஓரிதழ் தாமரை. அதாவது பார்த்திங்கன்னா இந்த செடியோடைய அடையாளம் குறிப்பு இந்த தாமரை நிறத்தில் இருக்கக்கூடிய ஓரிதழ், ஒரே ஒரு இதழ் இருக்குது இல்லைங்களா? ஆமாம், ஓரிதழ் தாமரை. தும்பை செடியோடைய இலை மாதிரியே, கரிசலாங்கண்ணியோடைய இலை மாதிரியே இருக்கும் இதனுடைய இலையெல்லாம் பார்த்திங்கன்னா. தண்டும் அதே மாதிரி தான் கரிசலாங்கண்ணியோடைய தண்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நல்லா கெட்டியாக இருக்கும் தண்டு. இதனுடைய வேர்லாம் பகுதி பாருங்கள், வேர் பகுதியை பாருங்கள். ஒரு அற்புதமான மூலிகைங்க. அதாவது இதில் என்ன இருக்குன்னா அது ஒரு வசிய மூலிகை. அதாவது விந்து சக்தி குறைபாடு இருந்துச்சுன்னா விந்து சக்தியை வந்து உடம்புல எப்போவுமே விந்து சக்தி ஆண்கள் வந்து உடம்புல கண்டிப்பாக இருக்கணும். விந்து சக்தி தான் உங்களுக்கு வந்து அழகு, உடல் கட்டமைப்பு, ஆயுள் பலம் எல்லாமே. அதனால் இதை நல்லா சூரணம் பண்ணி நல்லா நாட்டு பசும்பாலில் கொதிக்க வச்சு இரவு தூங்கும்போது குடிச்சிக்கணும். அற்புதமான மருந்து. திருச்சிற்றம்பலம்.